ஹலோ மக்களே, 5th month anomaly scan எடுக்க போகலாமா? மார்னிங்கே போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். டாக்டர் வந்து 1 o'clock மேலே தான் வருவாங்க, அப்போ வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் 1:30க்கு போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். செம்ம கூட்டமாக தான் இருந்தது.
ஆக்சுவலாக ஸ்கேன் எடுக்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் கிட்ட வாக் பண்ணேன். அடுத்து நீங்கள் தான், அதனால் போய் நடங்க அப்படின்னாங்க. நடந்தேன். அடுத்து கூப்பிட்டாங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சிட்டு என்னை கூப்பிட்டாங்க. நான் உள்ளே போனேன். அங்கே போய் வச்சு பார்த்தா பாப்பா கரெக்ட் பொசிஷனில் இல்லை. திரும்பி வந்து வாக் பண்ணுங்க ஒரு 10 மினிட்ஸ்ன்றாங்க. அரை ஹவர் வாக் பண்ணிட்டேன், கால்லாம் வலிக்குது. அகெயின் பொசிஷனில் இல்லைன்னா திரும்பி வாக் பண்ண சொல்லுவாங்களோ என்னன்னு தெரியல, பார்க்கலாம். கஷ்டமாக இருக்குங்க, கால்லாம் வலிக்குது. வெயில், உச்சி வெயில் வேறு. பார்ப்போம், இப்போ நடக்கிற நடையில் பாப்பா கரெக்டாக வந்து காட்டிடும். உள்ளே வந்து என் ஆத்துக்கார் உள்ளே வெயிட் பண்ணிட்டுருக்காரு. என்னை கூப்பிட்டா அவர் வந்து கூப்பிடுவார்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பாப்பா வந்து பொசிஷனில் வந்து ஸ்கேன்லாம் எடுத்து முடிச்சுட்டு 1:30 மணிக்கு போன நாங்கள் 3:30 மணிக்கு தான் வெளில வந்தோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.